ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் ப்ரொமோ 2 வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ ரொம்ப இன்டென்சிவான ஒரு ப்ரமோ அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை பற்றி நம்ம கண்டிப்பாக இதில் பார்க்க போகிறோம். நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி தகவல் கிடச்சிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் லைவ் ஸ்ட்ரீமிங் நடந்த விஷயங்கள், சக்காலத்தி சண்டைகள், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season 9 Tamil இது ரொம்ப முக்கியமான ஒரு தருணம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஹைப் வந்து கிரியேட் ஆக மாட்டேங்குது. திருப்பி திருப்பி இவங்க பார்வதியை ஹேட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி பார்வதி ஹேட்டராக தான் உள்ளே இருக்கிறவனு இருக்கான், வெளியே இருக்கிறவனும் இருக்கான். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். வெளியே ரிவ்யூ பண்ணுறது வெளியே பார்க்குற மக்கள்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியை ஹேட் மட்டும்தான் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க பண்ணது வந்து மாயா பண்ணுற மாதிரியும் இல்லை, கேடு கெட்டதனமாக கேம் ஆடல, மாக்கிங் பண்ணுறாங்க, சில இடங்களில் ரொம்ப திமிரா பேசுகிறாங்க. சரியா, வார்த்தைகள் பயன்படுத்துதல் வந்து கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் எல்லாம் மீறி போகுது. இவ்வளோதான் மிஸ்டேக் அவங்ககிட்ட. மற்றபடி கேம் வைஸில் கனியோடைய குரூப்பிசம் முதற்கொண்டு எல்லாத்தையும் வந்து அடித்து தூக்குறதுல அவங்க வந்து குறியாக இருக்காங்க. அந்த வார்த்தை 18+ கண்டென்ட் ப்ளஸ் அந்த மாக்கிங் பிஹேவியர் ப்ளஸ் எல்லா இடத்துலையும் வந்து கத்துறது, இந்த ஒரு 3 விஷயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ட்ராபேக் அவங்களுக்கு. அதை வந்து சேஞ்ச் பண்ணிட்டா போதும். இதை தவிர உள்ளே இருக்க களை எடுக்கப்பட வேண்டிய நிறைய இருக்குது. ஸ்ட்ராங்கான பிளேயரை வச்சு தான் நீங்கள் கேம் ஆடணுமே தவிர ஸ்ட்ராங்கான பிளேயரை வெளியே அடித்து துரத்திட்டு வீக்கான பிளேயரை கூட நீங்கள் விளையாடக்கூடாது. இது வந்து ரொம்ப ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா அர்ச்சனா தினேஷ் சொல்லலாம் சீசன் 7ல். ஏன்னா அவங்க உள்ளே வந்தவொடனே ஸ்ட்ராங்கான பிளேயரான மாயாவையும் அப்புறம் வந்து பிரதீப்பையும் அடிக்கவே இல்லை. நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும். ஏன்னா அவங்கள அடித்து பிரயோஜனம் கிடையாது. இங்கே விளையாடாதவன் அவன் அப்படின்றத தான் அடிக்கணும். அதை தான் அவங்க வந்து பண்ணாங்க. அந்த ஒரு கேம் ஸ்ட்ராட்டஜியை இந்த வைல்டு கார்டுலேருந்து உள்ளே வந்தவங்க ஒருத்தனும் வந்து எடுத்துகிட்டு வரல. சரியா, இன்னமும் உள்ள வந்து பார்வதி பார்வதி பார்வதின்றாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சுபிக்ஷாவை நாமினேட் பண்ணியிருக்காங்கிறது க்ளீனாகவே தெரியுது. ஓகே, ஆனால் நீங்கள் இதில் நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இவங்க வந்து ஒயில்டு கார்டை மாற்றுறது எல்லாமே இருக்கட்டும், பட் இங்கே பார்வதிக்கு செகண்ட் ப்ரோமோல ஒரு அடி விழுந்திருக்கு. கேட்டதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது லென்ஸில் ஏதோ வச்சுட்டாங்க தப்பா, கண்ணு இவ்வளோ வீங்கிருச்சுன்றாங்க. லென்ஸில் வச்சது இருக்குது, ஆனால் இந்த அளவுக்கு ரொம்ப இதாக வராது. ஓகேவா, லென்ஸ் ப்ராப்ளம் கிடையாது. அது அடித்தது தான் டிஸ்கஷன் போகுது. உள்ள அவ்வளோ தூரம் கத்திட்டு இருக்கிறது காரணம் வந்து சும்மா வந்து உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா சபரிக்கு டிஸ்குவாலிஃபை சொல்கிறீங்கல்ல, எனக்கு இவ்வளோ தூரம் அடிபட்டிருக்கு யாராவது டிஸ்குவாலிஃபைன்னு சொல்கிறீங்களா, ஏன் வந்து இவ்வளோ வயலன்ஸாக வந்து நடந்துக்கிறீங்க, இங்கே பேசுறதுக்கு யாருமே இல்லையான்னு. ஏன்னா வெளியே கனிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே சூப்பர் சூப்பர் எல்லாரும் வந்து என்கரேஜ் தான் பண்ணுறாங்க அவ்வளோ தூரம் அடி வாங்கி நிற்கும் போது. ஸோ கண்ணில் அடிபட்டது லென்ஸ் ப்ராப்ளம்லாம் கிடையாது, சபரி அடிச்சது தான். அதில் எல்போ அட்டாக்கும் இருந்தது. எத்தனை பேர் பார்த்தீங்க?
அதில் சபரி வந்து அவனை கையை வச்சு எல்போவில் அப்படி தூக்கி ஒரு ஏத்து ஏற்றிருக்கான் பார்வதியோடைய கண்ணுக்கிட்ட. ஸோ அந்த அளவுக்கு வந்து அடிபட்டிருக்கு அப்படிங்கிறது நம்மளால் வந்து எவிடெண்ட்டாக பார்க்க முடியுது. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இதுக்கு ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நிறைய பரதேசிங்க வெளியே வந்து சொல்லிட்டு இருக்கானுங்க. நான் என்ன சொல்கிறேன், ஸ்போர்ட்டிவாக அதை எப்படி எடுத்துக்க முடியும்? இது வந்து வெளியே நீங்கள் ஃபுட்பால்லையே கையை வச்சு ஒரு குத்து விட்றீங்க எல்போவில், இல்லை காலை வச்சு நீல ஒரு அடி அடிக்கிறீங்கன்னா ரெட் கார்டு, உள்ளே நீ வர முடியாது, வார்னிங்கே கிடையாது, எல்லோலாம் கிடையாது, ரெட்டு தான். அந்த ஃபுட்பால்லே அப்படி இருக்குது அப்படின்னா, அது ப்ராப்பரான ஸ்போர்ட்ஸ்லேயே அப்படி இருக்குன்னா, இவங்க ஆடுறது ஒரு சின்ன டாஸ்க், அது பிக் பாஸ் வச்சிருக்குது. ஸோ அப்போ எவ்வளோ இருக்கணும்? அப்போ அவ்வளோ பெரிய ஸ்போர்ட்ஸ்லேயே, அவ்வளோ பெரிய கேம்லேயே ரெட் கார்டு அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்றாங்க. அவன் வாழ்க்கை பற்றி கவலைப்படல, நீ விளையாடக்கூடாது இந்த கேம் அப்படின்னு சொல்லிடுறானுங்க. இது இத்து போன பிக் பாஸுக்கு இவங்க வந்து எதுவுமே சொல்லாமல் கூட நின்று, அங்கே அமித் விக்ரம் மட்டும் தான் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன், மற்ற யாருமே ஸ்டாப் பண்ணல. ஸோ இந்த பார்வதி அப்படின்ற ஒரு பேர் எடுத்தாலே வெளியே வந்து இவ்வளோ ஹேட்டருக்கான காரணம் என்ன? எதுக்கு? அவங்க மாயா மாதிரி கேம் ஆடினா கூட ஓகே, பூர்ண மாதிரி ஆடினாலும் கூட ஓகே, லூஸ்தனமாக ஆடினாலும் okay, she is exposing with points, is nailing it, எல்லா டாஸ்க்கும் நல்லா விளாட்றாங்க, பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க, எல்லாமே இருக்குங்கிறப்ப ஏன்டா அவ்வளோ போட்டு அடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால், அது அப்படி தான் நாங்கள் அடிச்சு பழகிட்டோம். ஏன்னா நாங்கள் வந்து திவ்யா கிட்ட காசு வாங்கிட்டோம், இல்லை வந்து வியானாட்ட காசு வாங்கிட்டோம், அந்த மாதிரி ஏகப்பட்ட பேர்ட்ட காசு வாங்கி இவளை மட்டும்தான் என்னமோ கொலை குத்தம் பண்ண மாதிரி வந்து அடிச்சிட்டு இருக்காங்க. கேட்டால் நம்மளையும் வந்து பிஆர்ன்றாங்க. அதாவது உண்மைக்கு என்றைக்குமே குரல் கொடுக்கணுங்க, சரியா? நேர்மைக்கு எப்பயுமே அடிபணியணும், சரியா? இது இல்லாமல் ஒருத்தி கிடச்சிட்டா அடிக்கிறதுக்காக பிடிச்சி அவளை பிடிச்சி அடிச்சு அடிச்சு அடிச்சு, அதே மாதிரி இந்த திவாகரையும் வெளியே அவன் பண்ணுறது கேடு கட்டத்தனம் எச்சத்தனம் எல்லாமே நமக்கு தெரியும். உள்ள கேம் எப்படி ஆடுறான், அந்த பொண்ணுங்களை தூக்குறது, தடவுறது, அப்புறம் அந்த மாதிரி சில விஷயங்கள் மட்டும் கன்றாவித்தனமாக இருக்காது, நம்மளே விமர்சிச்சிருவோம். அது தவிர கேம் எப்படி ஆடுறான், பிக் பாஸ் கேம் எப்படி, பிக் பாஸ் மெட்டீரியல் திவாகர் அந்த மாதிரி ஆடுறான், அது எவனுக்கும் புரிய மாட்டேங்குது. சும்மா வெளியே உட்காந்து காச்சா மூச்சா காச்சா மூச்சான்றானுங்க. இப்போ என்னன்னா பிக் பாஸ்ல இருந்து கன்ஃபெஷன் ரூமுக்கு கூடுவாங்க. இப்போ பார்வதி அங்கே கூப்பிட்டு ஏதாவது ஒன்று சொல்லும் பொழுது கன்ஃபெஷன் ரூமில் பார்வதி வந்து இது வந்து எனக்கு ரொம்ப வாண்டடாக அடிச்சிட்டாங்கன்னு சொல்லி சொன்னால் சபரியோட லைஃபே காலி. அவள் அந்த இடத்துல போய் என்ன சொல்லியிருப்பாங்கிறது தெரியல, சரியா? அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஓகே அது ஸ்போர்ட்டிவாக இருக்கு சார் வெளியே வந்திருப்பாங்க, அதுதான் நடந்திருக்கும். ஏன்னா அது பார்வதி வந்து சபரியோட லைஃப் எடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. பட் அந்த ஒரு வெக்கமான சூடு சொரணை உள்ளவன் என்ன பண்ணுவான், அந்த தப்பை ஒன்று உணர்ந்துருவான். ஆனால் அந்த சபரி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நிற்கிறான். சரி கூல் கூல், என்னடா கூலு இதுன்னு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது, கரெக்டாக? ஸோ அந்த இடத்துல என்ன நடக்க போகுது, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இது வந்து ரெட் கார்டெலாம் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க, நல்லா தெரிஞ்சிருச்சு. இந்த விஜய் சேதுபதிலாம் வேஸ்ட்டு, சரியா? அவன் வந்து அப்படிதான் அடி விழும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். எனக்கு தெரிஞ்சு அவர் மேலே எனக்கு பெருசாக நம்பிக்கை கிடையாது அப்படிங்கிறத நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். ஓகே, அவர் வந்து பண்ண மாட்டார், அது பண்ணவும் அவருக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. ஏன்னா குறும்படமே அவருக்கு வந்து அப்படி முக்கிய முக்கிய அவருக்கு சொல்லே வார்த்தை வரமாட்டேங்குது. 2 சீசனில் முதல் குறும்படம் போடுறேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாப்புல. இப்போ ரெட் கார்டுனா இன்னும் கொடுக்குறதுக்கு இன்னும் 2 வருஷம் ஆகும். ஆனால் ரெட் கார்டு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அந்த பொண்ணுக்கு அட்லீஸ்ட் ஒரு நியாயம் வழங்கணும்ல, நியாயம் வாங்கி தரணும்ல, பேசணும்ல. எதுவுமே அதை பண்ணலைன்னா எப்படி? நீங்கள் ப்ரொமோ நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியுங்க, அந்த எவ்வளோ ஃபீல் பண்ணி சொல்கிறா பாருங்க, அதுவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
எனக்கு தோன்றதை நான் சொல்றதாப்பா செய்வேன். அதனால ஒண்ணும் இல்ல. ஃபர்ஸ்ட் நான் கேர் பண்ணேன்
அதாவது கேர் பண்ண கேர் பண்ண சொன்னவங்கெல்லாம்
சொல்றாங்கல்ல, அங்க யார் கேர் பண்ணா? குரூப்பா சேர்ந்து
அங்கே வந்து குரூப்பாக சேர்ந்து பண்ணு பண்ணு பண்ணுன்னு சொல்லி அடுக்கி வச்சுருக்காங்க. அதாவது விளையாடு விளையாடு, அடிபட்டாலும் பரவாயில்ல, அடி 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 அவளை தூக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
பாய் சொல்றது மட்டும் வருது வாயி.
ஸோ இதெல்லாம் கேவலமாக இல்லை?
அவன் அவ்வளவு ஹை
அதே மாதிரி மனசாட்சியோட ஒருத்தன் அவ்வளோ ஹைட்டாக இருந்துட்டு இந்த பொண்ணை வந்து தள்ளி விடுறது அப்படிங்கிறது எந்த விதத்தில் சேரும்? இதுலேயும் கானா வினோத் வந்து பார்த்தீங்கன்னா காமெடி பண்ணிட்டு இருக்காங்க உட்காந்து.
தான் நான் கேக்குறேன். அப்ப மட்டும் எங்க போச்சு உங்களுடைய கேர் நான் கேக்குறேன்.
எல்லாம் போச்சு கேட்குறப்ப உன்னால் என்ன முடியுதுன்னு சொல்லி கமருதீன் கேட்குறப்ப ஏங்க இதில் ஏங்க காமெடி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க பார்வதி. ஸோ இந்த மாதிரி வந்து போயிடுச்சு. இல்லை இதில் இன்னொன்று என்னென்னா லென்ஸ் வச்சுட்டாங்கன்றாங்க, கண்ணில் லென்ஸ் வச்சுருக்காங்க, அதனால் வந்து இதாகிடு அடின்னு தெரியல நான் பார்த்தாலே லென்ஸ் வச்சது ஏன்னா இப்படியால இருக்கும், அலர்ஜி மாதிரி வந்தாலும் மெட்ராஸ் ஐயின்றாங்க கேனப்பயிலுங்க சில பேர். இந்த மாதிரி ஒரு தங்களுடைய அடியில் இது யாராக இருந்தாலும் சரி இந்த மாதிரி அடிபடுறப்ப அப்படிலாம் பேசக்கூடாது, சரியா? எவ்வளோதான் ஹேட்டாக இருந்தாலும் பண்ணாதீங்க தயவு செஞ்சு அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ சபரிக்கு ரெட் கார்டு கண்டிப்பாக கொடுக்கணும். ஆக்சுவலாக வைலன்ஸ் படி இது ரெட் கார்டு தான், பட் கொடுக்க மாட்டாங்க. ஓகே, கன்ஃபெஷன் ரூமில் பார்வதி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. அடுத்து ஏகப்பட்ட நிகழ்வுகள் இருக்குது, என்ன பண்ணுறாங்க பார்ப்போம். அடுத்து இந்த அரோரா மற்றும் விக்ரம் ஒரு கான்வர்சேஷன் போயிருந்தாங்க. என்னன்னா இந்த வீட்டில் பார்வதி என்னை வந்து பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அமிர்தின்ட்டா, அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே அது யார் அவ சொல்கிறதுக்கு, அவ ஒரு பாய்சன் அப்படின்ற மாதிரி விக்ரம்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஓப்பனாக பவராரு, பரவாயில்ல விக்ரம் கொஞ்சம் அந்த மீசை எடுத்தோடனே அம்பியிலிருந்து அந்நியன் ஆகிறாரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. That's good. அப்புறம் அரோராவும் பார்வதி வந்து கொஞ்சம் கடுப்பாக வராங்க, என்ன வேணும்னே எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கா போய் இவ அரோரான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உட்காந்து பேசுனாங்க. அதில் எனக்கு அவங்க கூட பேசினா எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, அதனால தான் சொல்கிறேன், நீ துஷாரோட மெயின் வந்து இங்கே பண்ணாத, ஏன்னா ஒன்னாலே கேம் ஆட முடியாது கமருதீன் பண்ணும்போது அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை கமருதீன் என் ஃப்ரெண்டு தான், எனக்கு இந்த வீட்டில் அது ஒன்று தான், நான் ரொம்ப சோகமாக இருக்கும், அவன் தான் சிரிப்பு ஏற்றுறான், அது பண்ண முடியாதுன்றா. இல்லை அது ஓகே எனக்கு புரியுது, பட் நீ உன் கேமில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கிறது தான் என்னுடைய எய்ம், ஸோ அதை நீ வந்து ஃபோக்கஸ் பண்ணு அப்படின்றாங்க. உடனே அது எனக்கும் புரியுது, பட் இருந்தாலும் எனக்கு இங்கே வீட்டில் எனக்கு புரியுது நீ ஒரு துணை தேடுறேன்னு தெரியுது, பட் இங்கே வேண்டாம், எனக்கு வந்து அது வேறு மாதிரி எனக்கு ஃபீல் அப்படின்ற மாதிரி கமருதீன் மேலே இவங்க வந்து ஒரு பொறாமை இருக்குது, லவ் இருக்குங்கிறத ஓப்பனாக உடைக்கிறாங்க. இது என்னடா சக்காலத்தி சண்டை ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். இந்த மாதிரி பார்வதி பண்ணுறது எரிச்சலாக தான் இருக்குது, சரியா? இதெல்லாம் தவிர்த்துட்டு கேமில் ஆடினா நல்லாயிருக்கும். அது அவங்களுக்கும் பொருந்தும். அரோரா சொல்கிறாங்கல்ல கேம் ஆடுன்ட்டு, அது பார்வதி நான் சொல்கிறேன், நீயும் கமருதீனை போட்டு விட்டு கேம் ஆடு. மீண்டும் சந்திப்போம்.